Hi friends, வணக்கம். Welcome back to Dhanas Entertainment. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நம்ம ஏன் இந்த சேனல்ல வரோங்கிறத ஒரு வீடியோல அம்மா சொல்லியிருப்பாங்க. அது யாரும் நான் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்து வந்துருங்க.
பாப்பாவுக்கு ரப் பண்ணிக்கலாம் நோஸ. இப்ப ஃபைட்டிங்க ஸ்டார்ட் பண்ணலாம். மூக்கு அப்படி பிடிக்கணும். இப்ப fighting ஸ்டார்ட் பண்ணலாம்.
மூக்குத்தி குத்துது.
செய்ய மூக்கு அப்படியே
குத்துது.
நெஞ்சி பொருட்களை நேசம் மறக்கல சண்டைக்கையா அப்பா அம்மா ஏதாவது திருமாட்டுக்கு எனக்கு அலாட்டாரு அறுமுகம்.
ஆஹ் மூக்குத்தி குத்துது.
இப்ப செய்ய நீ ரப் பண்ணு நல்லா. எங்க ஊர்ல ஒரு மூக்கு பிடிக்கிற வாத்தியார் இருக்காரு. மூக்கு எப்படியே பிடிப்பாரு, பிடிச்சி இழுப்பாரு. காட்டு ஒண்ணுமே செய்யல நானு. இப்படிதான் பிடிச்சி பிடிச்சி இழுப்பாரு. சின்ன குழந்தைங்களை பார்த்தாவே சார் பழிக்கு சார் அப்படி சொன்னா கேட்க மாட்டாரு அவரு. சரிங்களா?
மூக்குத்தி குத்துது.
மூக்குத்தி குத்தாம இப்படி நுனி மட்டும். ஆஹ் ஆஹ் அப்படிதான் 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 அப்படியே தான் அப்படியே தான். ஓகே, மூக்கெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அப்பதான் நம்மளுக்கு மூக்கு பொட்டப்பா தெரியும். மூக்கு பொடப்பா இருந்தாலும் இப்படிதான் யோசிக்க தோணும். அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி செய்யலாம். நெக்ஸ்ட் பிக்கினோஸ் செய்யறதுக்கு ரெடி ஆகலாம். செய்ய அது போடலாம்.
தனி வீடியோ
அடுத்தது ம் நீ அம்மா குடி. ம் மூக்கு மனமனங்குது ஒரு மாதிரி. லாஸ்ட் ஒரு டூ செகண்ட் பண்ணிடலாம். சண்டைக்கு வரியா? வாடா சண்டைக்கு, வாடா சண்டைக்கு.
வரமாட்டேன்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோ பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு நியூ சேனல். நிறைய பேர் லைவ் வாங்கக்கா லைவ் வாங்கக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. லைவ் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகணும். அது இல்லாம நம்ம சேனல் இப்பதான் புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போன சேனல் பூஜி போச்சு. அதோட ரீசன் கீழே வீடியோல கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா லைவ் போடணுமா நைன்டி டேஸ் ஆகணும், இல்ல ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபருக்கு மேல வரணும். அப்பதான் இந்த லைவ் போட முடியும். ஓகேங்களா? அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம்.